My dear friends,
Hello, welcome back to our channel மக்களே.
Welcome back to our channel. So இன்னைக்கு வந்து என்னன்னா அவ்வளோதான், இங்கே Going to India.
Going to India.
So வந்த வேலைகள் எல்லாமே வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு என்ன. ஸோ நிறைய விஷயங்கள் அப்கமிங்கில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அழகான இந்த ஸ்ரீலங்காலேருந்து விடைபெறுற வீடியோ இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா காலையிலே கிளம்பிட்டோமா, ரொம்ப அழகாக இருந்தது போகிற ரோட், வந்த ரோட்வே எல்லாமே இதை நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து கொழும்பு நோக்கிய பயணம். இவர் வராரா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராரு.
வராரு.
ஸோ அப்படியே வாங்க, நம்ம வந்து பேசிக்கிட்டே வந்து போகலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு எனக்கு. நம்மளுக்கு வந்து 1 மணிக்கு ஃப்ளைட்டா?
11 o'clock போனால் சரி.
போய் சொல்லிட்டு பாரு. வரல இவர், நான் மட்டும்தான் போகிறேன். இவர் வந்து இன்னும் ஒரு 3 நாளா, 3 நாளில் வந்துடுவார். கொஞ்சம் இன்னும் லெஃப்ட் அவுட்டான ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே செப்பரேட் எல்லாமே அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணுவார். ஏன்னா அடுத்து நாங்கள் இன்னும் வித்தின் 15 டேஸில் திருப்பியும் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணணும். ஸோ மோஸ்ட்லி குட் நியூஸாக தான் இருக்கும், எங்களோட ஷாப் ஓப்பனிங்காக தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே இனி நாங்கள் இந்தியாவில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் பார்த்துட்டே இருங்க எங்கள் வீடியோ. ஸோ இப்போ வாங்க, நம்ம ஸ்ரீலங்காலேருந்து கொழும்பு போகிறது வேஸ் எல்லாம் பார்க்கலாம், ஏர்போர்ட் பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் அப்படியே பார்த்துட்டே போகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம்.
மீன் பாடும் தேன்னாட்டிலிருந்து விடைபெறும் நேரம். நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கே வந்து கிளம்பிட்டோம் எங்களோட பயணத்தை. ஏன்னா எனக்கு ஒரு 1 மணிக்கு எனக்கு ஃப்ளைட் அப்படின்றதால. பட் இந்த ரோட்வேஸ் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோட்வேஸ் ஸ்ரீலங்காவோடது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக பச்சை பசேல்னு ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டை வந்து கொடுக்கும். அதுவும் காலை நேரத்தில் நீங்கள் பயணம் பண்ணும்போது எனக்கு இந்த பயணம் வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா இடத்துலையும் நீரோடைகள், ஆறுகள், அதுக்கப்புறம் நிறைய இயற்கை கலந்த சூழலை வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இப்போ கொழும்பு நோக்கிய பயணத்தை மேற்கொள்வோம். நம்ம என்ன பிளேஸில் இருக்கோம்?
தம்புள்ள.
தம்புள்ளை கிட்ட வந்துட்டோம். எனக்கு கரெக்டாக ஒரு 10-11 மணிக்கு ஏர்போர்ட்குள்ளே போனால் போதும். 1:15 ஃப்ளைட்டு தான். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் ட்ரிப்பு. ஸோ வந்த ஒர்க் எல்லாமே நல்லபடியாக முடிந்தது. உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட்டிங்ஸ். ஸோ எங்களுக்கு வந்து எப்போவுமே உங்களோட சப்போர்ட்டிங் வந்து வேணும். ஸோ நாங்களும் வந்து எதுவும் வந்து குவிட் பண்ணிட்டு போகிற மாதிரியும் இல்லை. But we are continuing our work. So அதனால் இப்போ என்ன கொஞ்சம் வந்து எங்களுக்கு டைம் வேணும். அதுதான் கொஞ்சம் எங்களுக்கு வந்து டைம் லிமிட் கொடுத்தா, ஏன்னா உடனே உடனே அடுத்தடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியல. பட் நாங்கள் கொழும்பு ஒர்க் வந்து already it's ongoing process. So அதனால அதை தான் இப்போ ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் வந்து ஓப்பனிங் எல்லாமே பண்ணுவோம். செகண்ட் ஃபோக்கஸ் வந்து நம்மளோட கல்லடி. ஸோ கல்லடியும் ஆல்மோஸ்ட் எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. எப்படியும் ஒரு 2 மந்த்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்க. நிறைய ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த கடையும் வந்து கொஞ்சம் பெருசு. உமன்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட்டு, மென்ஸுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இருக்கு. அதுவும் வந்து இந்த கல்லடி கடை ஸ்டார்ட் பண்ண உடனேவே இமீடியட்டாக எங்களுக்கு அங்கே மேலே ஸ்பேஸ் கிடைக்குது, இல்லை பக்கத்தில் ஏதாவது ஸ்பேஸ் கிடைக்குது அப்படின்னா மென்ஸும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ எல்லாமே மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களோட சப்போர்ட்டோட நாங்கள் ஸ்ரீலங்காவில் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். நிறைய பிரான்ச்சஸும் ஓப்பன் பண்ணோம் அந்த காட் கிரேஸால்.
இப்போதைக்கு படிப்படியாக நாங்கள் வந்து வருவோம். இதான் வந்து அப்டேட். நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. Thank you so much for all you. எனக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து உங்கள் அன்பு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கல. அக்கா நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் எப்போவுமே கொடுப்போம்னு அவ்வளோ பேர் கமெண்ட்ஸ், பர்சனலாகவும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போ நான் ஸ்ரீலங்கா வந்தாலும் வந்து ஒரு நல்ல ஒரு வைபோட தான் வந்து நான் வெளியில போகிறேன். அதான் வந்து உண்மை இல்லையா?
அதுதான் எங்களோட ஸ்ரீலங்கன் பீப்புள்
யா, நிறைய பேரை வந்து மீட் பண்ணேன். நிறைய பேர் மீட் பண்ணுறதுக்கும் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் வந்து அது எல்லாத்துக்கும் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த டைம் வந்து உண்மையாவே நீங்க பார்த்துருப்பீங்க, நாங்கள் vlog கூட எடுக்கல.
meeting.
அதுதான் உண்மை.
Yes, that's
எங்களோட vlog கூட நாங்கள் எடுக்கல. நான் இப்போ கல்லடியில் அடுத்து கொழும்பு தான் வருவேன். அதுவும் இங்கே வர முடியுமான்னு தெரியல. இன்கேஸ் எங்களது ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போவேன்.
பார்த்துட்டு போகலாம் அப்டேட்.
ஆனால் வந்து அடுத்து வந்து கொழும்புல இருப்பேன். பட் கல்லடி பிரான்ச் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு 2 வீக்ஸாவது கடையில் இருக்க மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு வருவேன். அதுவும் இல்லாமல் நிறைய பிளான்ஸ் இருக்குது, நிறைய சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். என்னென்னலாம் ஃபஸ்ட் டைம் லெஃப்ட் ஓவர் பண்ணமோ அது எல்லாமே சூப்பராக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா எங்களுக்கு நிறைய டைம் இருக்குது, பொறுமையாக பிளான் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு வந்து முடியும். ஸோ அதனால நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட அப்கமிங் கடையில் வந்து வரப்போகுது. நிறைய பிராண்ட் கிளாத்ஸ் வரப்போகுது, நிறைய விஷயம்.
ம்
அது நான் ஒர்க் அவுட் பண்ண விஷயம் எல்லாம் இதில் இறக்குவேன்னு அவருக்கு தெரியும். ஸோ அதில் வந்து இனி 2 months ஃபுல்லாகவே பர்ச்சேசிங் எங்கே நியூ பிராண்ட் இருக்குது, என்ன உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, எல்லாமே என்ன பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கல, என்ன நீங்கள் லைக் பண்ணுவீங்க, எல்லா அனலைஸும் வந்து எடுத்துட்டேன். ஸோ அதனால வந்து எனக்கு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எனக்கு உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், நல்ல விஷயம் வந்து நடக்கும். அதை நாங்கள் வந்து பண்ணுவோம் கண்டிப்பாக. அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து மீட் பண்ணீங்க, மீட் பண்ணோம். கிடைச்சவங்க வந்து மீட் பண்ண வந்து பார்த்தவங்க வந்து நிறைய பேர். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று கூட நாங்கள் வந்து காத்தான்குடியில் நின்றுட்டு இருக்கும்போது கூட நான் காரில் தான் உட்காந்துட்டு இருந்தேன்.
ம்
அவங்க வந்து என் ஹஸ்பண்ட் வெளியில போனதை பார்த்து வந்து நின்று பேசிட்டு தான் போனாங்க. அந்த அளவு வந்து என் மேலே அன்பு வச்சிருக்க எல்லாருக்குமே வந்து கடமைப்பட்டிருக்கேன்.
அந்த எனக்கு ஒரு கேட்பரி சாக்லேட் எங்க கிடைச்சது.
அது எனக்கு தான் கொடுத்தாங்க, இவர் தான் சாப்பிட்டாரு. சாக்லேட் அவருக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த அன்பு வந்து பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக தான் இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இவ்வளோ பேர் மனசில் வந்து நம்ம இடம் பிடிச்சிருக்கோம் அப்படின்றது. ஸோ உங்கள் அன்புக்கான கடமை, அது என்ன சொல்லுவாங்க, நன்றி கடன் வந்து என்னோட செயலில் தான் நான் காட்டுவேன்.
ம்
ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்ருங்க, நல்ல குவாலிட்டியான சூப்பரான நீங்கள் கேட்ட எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் இங்கேருந்து விடை பெறுறேன், என்ன நாட்டிலேருந்து கிளம்புறேன். ஓகே மக்களே, வாங்க நம்ம வந்து அப்படியே நம்ம த்ரூ அவுட் கொழும்பு வே வந்து பார்த்துட்டே நம்ம ட்ராவல் பண்ணலாம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்கள் ஸ்ரீலங்காலேருந்து இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணுங்க. இன்னைக்கு அன்னைக்கு வந்து இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா வந்தீங்க, இப்போ ஸ்ரீலங்காலேருந்து இந்தியாவுக்கு போங்க. இப்போ நாங்கள் வந்து பட்டிக்லோலேருந்து கொழும்பு போகிறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்?
Around 300.
அதான் இப்போ எப்படின்னா இந்தியாவிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி சொல்லலாம்னா, திருச்சியிலேருந்து நம்ம சென்னை ஏர்போர்ட்டுக்கு வர மாதிரி மக்களே எக்ஸாக்டாக. ஸோ அதுதான் இவரோட ஊர் வந்து அங்கே தான் இருக்குது. ஸோ அங்கேருந்து இப்போ வந்து நாங்கள் வந்து ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். ஸோ ஸ்ரீலங்கா பொறுத்த வரையும் ரெண்டு ஏர்போர்ட் இருக்கா, ரெண்டு ஏர்போர்ட் இப்போ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஒன்று வந்து ஜெஃப்னா, இன்னொன்று வந்து கொழும்பு கட்டுநாயக்கா.
கட்டுநாயக்கா.
மோஸ்ட்லி நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இறங்கி தான் நம்ம வந்து கிழக்கு மாகாணம் நோக்கி வந்து ட்ராவல் பண்ணுவோம். கிழக்கு மாகாணம்ல தான் என் கணவரோட வீடும், கணவரோட எங்களோட நாங்கெல்லாம் இவர் பிறந்த வளர்ந்த இடம், நான் பிறந்தது இந்தியா தான். ஸோ எங்கள் அம்மாவோட ஊர் வந்து களுவாஞ்சிக்குடி. ஸோ இது மாதிரி ட்ராவல் பண்ணி தான் போவோம். ஏன்னா நிறைய பேர் வீடியோவில் கேட்பீங்க, ஸ்ரீலங்காவில் எங்கே இருக்கீங்க அப்படின்னு. நம்ம சென்னையிலேருந்து பார்க்குறவங்க ரோட்வேஸே வந்து அழகாக இருக்கும். ஸோ வாங்க நிறைய விஷயங்கள் இதில் பார்த்துக்கிட்டே அப்படியே போகலாம்.
பயணம் பண்ணுறதுக்கு ரோட்டில் வந்து ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி மரங்கள் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்து ட்ராவல் பண்ணலாம். இது வந்து ஹபரண காடுன்னு சொல்லுவாங்க ஸ்ரீலங்காவில். இது ஒரு பெரிய காடு. நம்ம ஊட்டியில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும், அதே மாதிரி தான் இந்த பிளேஸும் இருக்கும். ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். இது அழகான ஹைவேஸு, கொழும்பு, அதாவது குருநாகல் ஹைவேஸ்ன்னு இதை சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க என் ஹஸ்பண்டு. இதுவும் பாருங்கள், எந்த இடத்துல பார்த்தாலும் பச்சை பசேல்னு தான் இருக்கும் ஸ்ரீலங்கா. ஸோ ஃபைனலாக we reached airport நியர்பையா.
விமான நிலையம் 1 hour முன்னாடியே ரீச் ஆகிட்டோம். ஸோ நடுவில் வந்து ஒரு பிளெயின் டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தியிருக்கோம். ஏன்னா எனக்கு ரொம்ப ஸ்ரீலங்காவில் பிடிச்சது வந்து பிளெயின் டீ. அதை லாஸ்ட்டாக குடிச்சிட்டு போவோம் அப்படின்ட்டு தான். இந்த ரெஸ்டாரண்ட் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது.
இலங்கையில் இந்த ஒரு சாப்பாடுக்கு நான் வந்து மிகப்பெரிய ஃபேன். இந்த மண் சட்டியில் போட்டு நிறைய கடைகள் இருக்கும். அதுக்கு உண்மையாகவே நான் உண்மையாக ஃபேனுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் டீ குடித்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு கடையை பார்த்தேன். பாருங்கள், எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக பாய் போட்டு ஓலை குடிசையில் அந்த மண் சட்டியை, மண் சட்டினாவே ட்ரெடிஷ்னல் தானே. ஸோ அதை வந்து பிரதிபலிக்கும் விதமாக தான் இந்த கடையுமே இருந்தது. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் ஆம்பியன்ஸ், ஒரு கடையை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அவங்க ட்ரெடிஷ்னலாக இருக்காங்கன்றதை பிரதிபலிக்கும் விதமாக தான் அந்த ஆம்பியன்ஸ் இருந்தது. ஃபைனலாக வந்து இலங்கை ஏர்போர்ட்குள்ளே வந்து நாங்கள் வந்துட்டோம்.
ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்குள்ளே வந்துட்டோம். இதை நிறைய வாட்டி உங்களுக்கு காமிச்சிருப்பேன், இருந்தாலும் திருப்பியும் காமிக்கிறேன்.
இல்லை, நான் இப்போ சொல்லுவேன்.
ஸோ நல்லாயிருக்கும் இந்த ஏரியா வந்து நல்லாயிருக்கும்.
இது வந்து வெசாக் செலப்ரேஷனுக்கு இந்த ஒரு இடம் ஏர்போர்ட்குள்ளே வந்து இந்த லான்ச் இருக்கும்ல, அதில் தான் இந்த இடம் இருக்கும். இங்கே இது சூப்பராக இருந்தது நேற்று இருந்த கிளைமேட்டுக்கு. ஸோ அதான் வந்து நான் அப்படியே வந்து எடுத்தேன். ஏன்னா எனக்கு என்ன அழகாக தோணுதோ அதை நான் வந்து உடனேவே படம் வந்து அதை வீடியோ எடுத்துருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தது. அது ஹைலைட்டே அந்த தாமரை பூ தான் அவங்க வச்சுருக்கிறது. வெசாக்காக இந்த டெக்கரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க போல். பட் இந்த பிளேஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம இந்தியா பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதுதான். ஸோ உள்ளே போன உடனே இங்கே வந்து இலங்கை பொறுத்தவரையும் முந்திரி பருப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது ஏர்போர்ட்டில் வந்து ஒரு கடையே வந்து ஸ்பெஷலாக அதுக்கு வச்சுருப்பாங்க. நான் போன டைம் வந்து நேற்று இன்டர்நேஷ்னல் டீ டே.
ஸ்ரீலங்காவில் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா லொக்கேஷனில் இருக்க டீயும் வந்து இந்த மாதிரி கெட்டிலில் போட்டு அழகாக வந்து எல்லாருக்கும் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த செலப்ரேஷனை நானும் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. இப்போ வந்து மியூசிக் வந்து சூப்பராக ஒருத்தர் போட்டுட்டு இருந்தார். இலங்கை ஏர்போர்ட்டில் இதுதான் வந்து கேட்வேக்கு போகிற இடம். நம்மளுக்கு வந்து கேட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. 6 to 14 வரைக்கும் இருக்கிற கேட் எல்லாமே இங்கே தான் இருக்கும். ஃபைனலாக எங்களோட ஃப்ளைட் வந்து வந்துருச்சு. இந்தியாவுக்கு போக வேண்டிய நேரம் இது. நான் இந்த வாட்டி வந்து கேட்டேன், எனக்கு லாஸ்ட்டில் சீட் கொடுக்காதீங்க, கொஞ்சம் விண்டோ சீட்டாக கொடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா வீடியோவாவது எடுத்துகிட்டு போக முடியும்ன்ட்டு. ஸோ அவ்வளோதாங்க, ஃப்ளைட் வந்து கிளம்பிடுச்சு.
ආයුබෝවන්. Ladies and gentlemen, Captain Manager Lakmini Jayasuriya.
நான் இந்த வீடியோவில் உங்களை வந்து நான் மதியானம் ட்ராவல் பண்ணதால் இந்த ஃப்ளைட்டோட ஃப்ளையிங்கும் லேண்டிங்கும் வந்து எடுத்திருக்கேன். அதை நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான ஃபீல், எனக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமா?
ஸோ நீங்கள் பாருங்கள் இதை.
நாம் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
Happy birthday.
தென்மலை தேக்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா? நீரும் செம்புலச் சேரும் கலந்தது போலே கலந்தவள் நான். முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா, உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா.
நிறைய தீவு இருக்குல்ல அந்த இடத்துல. அந்த வால் தெரியுது பாருங்க, ஸ்ரீலங்காவோட அந்த இது. அவ்வளவுதான் இது.
இந்த மேகக்கூட்டங்களை பார்க்கும்போது அப்படியே கையில் அள்ளுன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் நம்மளால் அது முடியாது, அவ்வளோ அழகாக இருந்தது. Finally we reach Singara Chennai. So சென்னையை பார்த்தோன்னா அப்படியே ஒரு ஹாப்பி வந்து எனக்கு வந்துடும். ஸோ பார்க்கவே வந்து எப்படி இருக்குது பாருங்கள் சென்னை. அதில் stadium, Chepauk stadium, Marina beach, அது வழியாக தான் இவர் வந்து வராரு flight. So finally we are landing. Landing பண்ணும்போது டப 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 டபன்னு ஆடிச்சு. அதை நீங்களே வந்து ஃபீல் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் சென்னையோட international airport plus domestic airport. இப்போ வந்து நம்மளோட குடியுரிமைக்கு போய் குடியுரிமையை கிளியர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம லக்கேஜை கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம போக வேண்டியதான். இந்த பிள்ளையார் வந்து எப்போவுமே அழகாக வரவேற்பார். இப்போ நம்மளை யார் பிக் பண்ண வந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி தான். திட்டிக்கிட்டே வந்தா, உன்னால் பாரு எல்லா வீடியோ எடுக்கிறதையும் கேன்சல் பண்ணிட்டு நான் வந்திருக்கேன்டி அப்படின்னு. ஆமாடி அக்கானா நீ வந்து தாண்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ ஃபைனலாக நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்குது. பாய் மக்களே.